வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் முழுசாக 20 நாள் கூட முடியல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சவரன் 6500 ரூபாய் தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 109 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுது. இதே வேலையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,09,900 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000லேருந்து அதிகபட்சம் 4000 வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை நம்ம வந்து அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9758 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரட்டோட 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78,664 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்மளுக்கு இந்த மாதத்தில் மட்டும் 18 நாட்களில் 6500 ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து 79,000லேருந்து 74,000 75,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,945 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து என்ன பண்ணுறோன்னா 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்த்துட்டு எவ்வளோ சரியாக வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். 8 கிராம் 71,560 ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 72,000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 69,000 69,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% உள்ள வேலையில் இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் 6,000 விலை உயர்ந்து காணப்படுது. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தாறுமாறான ஏற்றத்தில் காணப்படுது. $3,000 தொட்டது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா $3,200க்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் தொடர்ச்சியாக ஏற்றம் பெற்று வருது. அமெரிக்க பங்குச்சந்தை கூட அவ்வப்போது சரிவுகளை சந்தித்தாலும் இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் இன்னைக்கும் ஒரு 1500 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. உயர்ந்து 78,650 புள்ளிகளை காணப்படுது. இது தொடர்ச்சியாக இப்படி உயர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலையும் சரி, அதே போல் வருகின்ற வாரத்திலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது சிறப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.